வணக்கம் மக்களே, நான் உங்க ஜோதி. இன்று நாம பார்க்க போற ஒரு செம்ம ஆன்மீக விஷயம் இகபரத்தின் மேற்பொருள் வள்ளலார் அருட்பெருஞ்சோதி ரகசியம். கேள்வி 1. மக்களே, உங்க மனசுல எப்போவும் ஒரு டவுட் வந்திருக்குமா? இந்த உலகம் எப்படி தோன்றினது? மரமா முதல்லா வந்தது? விதையா முதல்லா? முட்டையா முதல்லா? குஞ்சா முதல்லா? உயிரா முதல்லா? உடலா முதல்லா? வள்ளலார் விடை. வள்ளலார் சொல்றார், இது யாருமே முதலில் இல்லை. முதலில் இருந்தது ஒரே ஒரு உண்மை, ஆதி அந்தம் இல்லாத பரம்பொருள். அந்த பரம்பொருள்தான் அருட்பெருஞ்சோதி. கேள்வி 2. அப்படின்னா அந்த அருட்பெருஞ்சோதி எங்க இருக்கு? வானத்துலதான் இருக்குதா? கோயிலதான் இருக்குதா? வள்ளலார் விடை. இல்ல மக்களே, அந்த பரம்பொருள் எல்லாம் நிரப்புற பரமாகாசம் மாதிரி. ஒவ்வொரு அணுவுக்குள்ளும் ஒவ்வொரு உயிரிலும் இருக்குது. அந்தலிருந்துதான் முதலில் சூக்கும நிலை தோன்றியது. அப்புறம் தூல உலகம் தோன்றியது. கேள்வி 3. சரி, அப்படின்னா அந்த ஒளியிலிருந்து எப்படின்னு நமக்கு உயிர் வந்தது? வள்ளலார் விடை. மக்களே, அந்த அருட்சக்திதான் பொருட்சக்தி, கிரியா சக்தி, ஞான சக்தி, யோக சக்தி, அருட்சக்தி ஆக பிரிஞ்சு நமக்கு உடம்பு, அறிவு, உயிர், இயக்கம், ஆனந்தம் எல்லாம் கொடுத்திருக்குது. அதனால்தான் விதையிலிருந்து மரம், முட்டையிலிருந்து குஞ்சு, தாயிலிருந்து பிள்ளை, மண்ணிலிருந்து உயிர் எல்லாமே தோன்றினது. கேள்வி 4. ஆனா நாம இப்போ ஏன் அதைக் காணவே முடியல? வள்ளலார் விடை. அது நம்ம தவறு மக்களே. நாம் உடம்புதான் உண்மைன்னு நினைச்சுக்கிட்டிருக்கோம். கடவுள், உயிர், உலகம் மூணும் வேறுன்னு நினைச்சுட்டோம். ஆனா உண்மையா மூணும் ஒன்றுதான். அவை எல்லாமே ஒரே அருட்பெருஞ்சோதி வெளிப்பாடு. கேள்வி 5. அப்படின்னா நம்ம வாழ்க்கையில என்ன செய்யணும்? வள்ளலார் விடை. அந்த சுடரை உள்ளத்துல உணரணும், அன்போட வாழணும், கருணையோட நடக்கணும்.
அருட்சுடரை உணர்ந்தவங்க கடவுள் பேரின்பம் அடைவாங்க. முடிவு. மக்களே, நினைவு வைங்க. இகநிலையும் பரநிலையும் அதுக்கும் மேலான மேற்பொருளும் எல்லாம் ஒரே அருட்பெருஞ்சோதிதான். அதை உணர்ந்தால்தான் நம்ம வாழ்க்கை பூரணமா ஆகும்.